வணக்கம் மக்களே. நம்ம சஞ்சு பண்ண ஒரு செயலால அந்த ஃபேன் கேர்ள் செம ஹாப்பி ஆயிட்டாங்களாம். எந்த ஃபேன் கேர்ள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சஞ்சு அடிச்ச பாலால கணத்திலே அடி வாங்கினாங்க இல்லையா, அவங்க தான். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது நம்ம சஞ்சுவை பத்தி ரெண்டு வரியில சொல்லணும் அப்படின்னா, கல்யாண வீடுனா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும், எழவு வீடுனா நான் தான் பொணமா இருக்கணும் அப்படின்னு நம்ம நெப்போலியன் எஜமான் படத்துல பேசின வசனம் நம்ம சஞ்சு சாம்சனுக்கு ரொம்பவே பெர்ஃபெக்ட்டா பொருந்துங்க. ஏன்னா அடிச்சா செஞ்சுரி இல்லனா டக் அவுட், இத தன்னோட தாரக மந்திரமாவே வச்சிருக்காரு போல நம்ம sanju samson. ஏன்னா பங்களாதேஷ் தொடர்ல முதல் இரண்டு போட்டியில சரியா பெர்ஃபார்ம் பண்ணாம சிங்கிள் ரன்களுக்கு அவுட் ஆகி வெளியே போனாரு. சரி, இவர் சரிப்பட்டு வரமாட்டாரு, இவருக்கு பதிலா நம்ம ஜிதேஷ் சர்மாவை உள்ள கொண்டு வருவோம்னு ஸ்கையும் கம்பீரும் யோசிச்சப்போ I am பேக்னு செஞ்சுரி போட்டு எல்லாருக்கும் ஷாக்கு கொடுத்தாரு sanju samson. ரொம்ப நாள் கழிச்சு சஞ்சு ஃபார்முக்கு வந்ததுனால சஞ்சுவோட ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே குதூகலமா இருந்தாங்க. அடுத்து South Africa T twenty series தொடங்குச்சு. எப்பவுமே டக்ல ஆரம்பிச்சு பக்குன்னு மேல போற சஞ்சு முதல் போட்டியிலே செஞ்சுரி போட்டு பயங்கர அதிர்ச்சியை கொடுத்தாரு. அதுவும் பேக் டு பேக் செஞ்சுரியை சஞ்சு கிட்ட இருந்து யாரும் எதிர்பார்க்கவே இல்ல. ரைட்டு, சஞ்சு ஃபார்முக்கு வந்துட்டாரு, இனிமே எந்த அந்நிய சக்தியாலையும் அவரை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு நாம நினைச்சா அங்க மூலையில நின்னு சிரிச்சிட்டு இருக்காரு நம்ம மார்க்கோ ஜாசன். ஏன்னா ரெண்டாவது போட்டியில அவர் தானே சஞ்சுவை டக் அவுட் பண்ணி விட்டுருப்பாரு. முதல் மேட்ச்ல ரெண்டு பேருக்கும் சின்னதா வாக்குவாதம் ஆயிருச்சு. அந்த கடுப்பை ரெண்டாவது மேட்ச்ல டக் அவுட் பண்ணி தீத்துக்கிட்டாரு ஜாசன். சரி, ரெண்டாவது மேட்ச் இப்படின்னா அடுத்து மூணாவது மேட்ச்லயும் டக் அவுட் ஆனாரு நம்ம சஞ்சு. என்னடா இது, அடிச்சா செஞ்சுரி அடிக்கிறாரு, இல்லன்னா டக் அவுட் ஆயிடுறாரு, இந்த நடுவுல இரட்டை இலக்க எண்கள்லாம் என்ன பாவம் பண்ணுச்சு அப்படின்னு நாமெல்லாம் நினைச்சோம் இல்லையா? சரி விடுங்க, நான் நினைச்சேன். அப்படி இருக்கச்ச நாலாவது மேட்ச்ல பொறா வெடிய அப்படின்ற மாதிரி ஒரு செஞ்சுரிய போட்டு வேற லெவல்ல சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு பதிலடி கொடுத்தாரு நம்ம சஞ்சு. தன்னை ரெண்டு மேட்ச்ல டக் அவுட் பண்ணதுக்கு இதை விட ஒரு பேட்ஸ்மேன் ஒரு அணிக்கு பெஸ்டான பதிலடியை கொடுக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ரெண்டு பேரும் மொத்த சவுத் ஆப்பிரிக்கா அணியையும் முடிச்சு விட்டாங்க. அதோட டி டுவெண்டி உலகக்கோப்பை ஃபைனல்ல தோத்த டிப்ரெஷன்ல இருந்தே வெளியே வந்திருக்க மாட்டாங்க சவுத் ஆப்பிரிக்கா அணி. இப்போ கூட கொஞ்சம் டிப்ரெஷனை வாரி வழங்கியிருக்காங்க இந்திய அணி. மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் கப்பெல்லாம் வாங்கிட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு நம்ம சஞ்சு ஒரு வேலையை பண்ணிருப்பாருங்க. அது என்னன்னா, அந்த பால் கன்னத்துல பட்டு காயப்பட்ட சகோதரி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் சஞ்சு பேசிருக்காரு. ரொம்ப வருத்தப்பட்டு சாரி எல்லாம் சொல்லிருக்காரு. ஃபீல்டுல இருக்கும் போதே பால் பட்டோன்னு அங்க இருந்தே சாரி சொன்னாரு சஞ்சு. அதோட மேட்ச் முடிஞ்சோடனே டைரக்டா அவங்கள பார்த்து சாரி சொல்லிருக்காரு சாம்சன். அதுல அந்த சகோதரி ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டாங்களாம். அதோட சஞ்சு ஸ்கை மற்றும் கம்பீருக்கு நன்றியும் சொல்லிருக்காரு. அதுலயும் சூரியகுமார் யாதவ் தனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருந்ததுனாலதான் தன்னால சிறப்பா ஆட முடிஞ்சதாகவும் சொல்லிருக்காரு sanju samson. sanju samson மற்றும் திலக் வர்மா இவங்க ரெண்டு பேரோட இந்த அசுரத்தனமான ஃபார்ம் இந்திய அணி டி டுவெண்டி தொடர்கள்ல மேலும் பல வெற்றிகளை குவிக்க உதவியா இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் நமக்கு வேண்டாம். நன்றி, வணக்கம்.